இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த செய்தி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறிலே நாம் இருக்கின்றோம். ஆகவே இந்த ஞாயிறை சிறப்பாக கொண்டாடவும் வாழ்வாக மாற்றிடவும் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த கருத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பிறருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். அது ஒரு வகையிலே இந்த கருத்துக்கள் பிறருக்கும் சேர்ந்தடைவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இனியவர்களே, விழித்திடு வாழ்வாய். இன்னைக்கு நம்ம பலர்கிட்ட அந்த விழிப்பு இல்லாதனால தான் வாழ்வை இழந்தவர்களாக நொந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விழித்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விழித்தெழு, ஆண்டவருடைய இன்றைய செய்தியை விழித்தெழுதான். திருவருகை காலம்னா நமக்கு நல்லா தெரியும். திருவருகை காலம் திருவழிபாட்டு ஆண்டின் தொடக்கம். முதல் ஞாயிறில் இருக்கிறோம். இன்னைக்கு முதல் மெழுகுவர்த்தியை நம்ம ஆண்டவர் வருகைக்காக ஏற்றுவோம். அந்த ஊதா மெழுகுவர்த்தி, அதாவது நம்பிக்கையை, ஆப் எவ்வளவுக்குள்ள ஆதாம் ஏவாள் தங்கள் வாழ்க்கையை இழந்தார்களோ அந்த இழந்த வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையை சொல்லித் தருவதாகத்தான் இருக்கிறது. இன்னும் மிகச்சிறப்பாக இந்த வாரத்தில் இருந்து ஒரு வருடம் கிறிஸ்து அரசர் பெருவிழா வரை திருவழிபாட்டு ஆண்டை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே திருவருகை காலம் ஒரு ஆண்டு முழுவதும் நாம் வாழ வழிவகை செய்வதாக இருக்கிறது. அதாவது இதுக்கு ஒரு தலைப்பு எடுத்துக்கணும். உண்மையாக பார்க்க போனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவர்களுக்கு இதுதான் புத்தாண்டு. ஏனென்றால் வழிபாடுதான் நமது வாழ்வு. ஆகவே இந்த வழிபாடு மற்ற இடங்களில் இருப்பது போல ஏதோ சாமிக்கு படைத்தோம் சென்றோம் என்பதல்ல. மாறாக நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம், இறை வார்த்தையை கேட்கின்றோம், நமது வாழ்வை மாற்றுகிறோம் என்ற அருமையான கருத்துக்களை கொண்டதுதான் நமது வழிபாடு. ஆனால் தான் நான் இந்த ஆண்டு ஆவியில் ஒன்றிணைவோம், இந்த வருடம் முழுவதும் இந்த கருத்தில் சகோதரர்களாக ஒன்றிணைவோம், அன்பில் ஒன்றிணைவோம், விட்டு கொடுத்தலில் ஒன்றிணைவோம், நன்மை செய்வதில் ஒன்றிணைவோம் என்ற கருத்தை மையப்படுத்தி கொண்டு செல்லலாம் என்று திட்டமிட்டு இருக்கின்றேன். ஆவியிலும் உண்மையிலும் வழிபட வேண்டும். அதாவது இந்த ஆண்டு முழுவதும் நம்ம வழிபாடு என்ன ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும், என்ன நல்ல மனித பண்புகளுக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பதாக இருக்கும் என்று சொன்னார். அன்பானவர்களே, இந்த திருவழிபாட்டு ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பானவர்களே, இன்று முதல் வாரம், முதல் வாரத்திலே நான் ஏற்கனவே சொன்னது போல விழித்திடு வாழ்வாய். அதாவது நீயா நானா என்ன நிகழ்ச்சி நீ பல பேர் பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில் ரெண்டு கைகளும் இல்லாதவர் அந்த அருமையான மனைவியை திருமணம் செய்திருக்கின்றார். அவர் அந்த மைக்கை அந்த ரெண்டு இதுலையும் பிடிச்சி வச்சுட்டு அழகாக பேசுகிறார், அழகாக நடனம் ஆடுகிறார். அப்போ மனைவி சொல்கிறாங்க, எனக்கு இவரை பார்த்து தான் எனக்கு அவரை பிடிச்சது. அவங்களுக்குள்ள வருடமே பத்து பதினெண்டு வருஷம் இருக்கு வித்தியாசம். ஆனால் எனக்கு அவரை பார்த்தேன், அவருடைய திறமையை பார்த்தேன், கலகலப்பை பார்த்தேன், நம்பிக்கையோடு பார்த்தேன், நான் அவரை திருமணம் செய்துட்டேன். நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கோம். வீட்டிலெல்லாம் பல எதிர்ப்பு வந்துச்சு, ஆனால் நாங்கள் நல்லா இருக்கிறோம். அவர் என்னோட சிறப்பானவர். அழகான அந்த மனைவி அருமையாக சொன்னார். இதுதான் விழிப்பு. எனக்கு கடவுள் என்ன திறமை கொடுத்திருக்கிறார், எனக்கு கடவுள் என்ன செய்தி கொடுத்திருக்கிறார், அதை கொண்டு நான் வாழ்வேன் என்பதுதான் ஒரு விழிப்பு. சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு எழுவதுதான் விழித்தெழுதல். பாருங்களேன், ஒரு திருநங்கை, கடந்த வாரம் நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. அந்த திருநங்கை மருத்துவராக தன்னை உயர்த்தி இருக்கின்றார். கடவுள் திருநங்கை என்று ஒன்று கொடுக்காம இருக்கல. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். எனக்கு கடவுள் திறமை தந்திருக்கிறாரு, வாழ்வு தந்திருக்கிறாரு, நான் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும் என்பதைத்தான் இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். மாணவர்களே, கடவுள் ஒருத்தரையும் கோழையா படைக்க, அவருடைய சாயலாக பாவனையாக படைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் வித்தியாசமானவர்களும் கூட. அந்த வித்தியாசத்தை தொடர்புபடுத்தி பார்க்காமல், எனக்கு இந்த திறமை, அவருக்கு அந்த திறமை, எனக்கு இந்த வீடு, அவருக்கு அந்த வீடு, எனக்கு இந்த குடும்பம், எனக்கு இந்த சொத்து சுகம், அவருக்கு அந்த என்ற எண்ணத்தில் நான் இன்னும் எவ்வாறு வளர்ந்து கடவுளுக்கும் பிறருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டும் என விழித்தெழுந்தால் அதுதான் திருவருகை காலத்தின் முதல் செய்தியாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஏசாயா புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஐந்து உள்ள வசனத்தை தான் நீ முதல் அதிகாரமாக எடுத்திருக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய மலையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டும். இது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த மலை பொழிவு போல இருக்கு பாருங்களேன். நான் அவருடைய மலைக்கு செல்வேன், அந்த மலையில் நாங்கள் அனைவரும் இணைந்து ஆண்டவரை புகழ்வோம், மனித உறவு மலரும், கடவுளை நாங்கள் போற்றி புகழ்வோம்.
என்ற ஒரு செய்தியை அந்த வாசகம் நமக்கு தருகிறது. இதுல என்னன்னா, இந்த ஏசாயா புத்தக பின்னணி பார்த்தோம்னு சொன்னா, இது முதலாம் ஏசாயா புத்தகம். இது வந்து கடவுளை புகழக்கூடிய புத்தகம், கடவுள் மனித உறவை சொல்லித்தரக்கூடிய புத்தகம், அதுபோல மெசியா ரகசியங்களை சொல்லித்தரக்கூடிய புத்தகம், நம்பிக்கையோடு வாழுங்கள் என்று சொல்லித்தரக்கூடிய புத்தகமாக இருக்கிறது. கடவுளுடைய மலை நோக்கி செல்லக்கூடிய நம்மிடம் என்ன பண்பு இனி இருக்கும் என்ன நம்பிக்கை தருகிறார் என்று சொன்னார். இனி வாள்கள் இருக்காது, அது கலப்பையை மாட்டக்கூடியவை, அந்த கொக்கிகளாக மாற்றப்படும். வாள்கள்லாம் இனி இருக்காது. எவ்வளவு பெரிய நம்பிக்கை பத்தியெல்லாம். இனி ஈட்டிகள் இருக்காது, மாறாக கருக்கு அரிவாள்களாக மாற்றப்படும். அது பயிர் வகை வெட்டுவதற்கு மாற்றப்படும். இனி இனத்திற்கு இனம் வாழ் ஓங்காது, இருக்காது, எடுக்காது. அதனால இனி வாழ் சண்டை, ஒரு இனம் அந்த இனம் ஜாதி சண்டைகளை இருக்கக்கூடாது. அதுபோல இனி போர் பயிற்சி ஒருபோதும் நடக்காது. எவ்வளவு பெரிய நம்பிக்கை கொடுக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம படைக்கப்பட்ட அனைத்தும் நான் முதல்ல சொன்ன மாதிரி நன்மை செய்வதற்காக, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த நல்ல உறவோடு நல்ல வாழ்வு வாழ்வதற்காக. அதற்காகத்தான் எல்லா இனத்து மக்களும் கடவுளுடைய மலை நோக்கி செல்வார்கள். இந்த முதல் வாசகம் நமக்கு தரக்கூடிய செய்தி ஒரு புதிய உலகம். அதுல நம்ம தனித்தன்மை வாய்ந்தவர்கள், அதுல எல்லாரும் ஒருவருக்கொருவர் இணைந்து நன்றாக இருக்க வேண்டும். கடவுளை கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அன்பான கட்டளை, மன்னிக்கும் கட்டளை, நல்ல புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும். அதுபோல அமைதியை உருவாக்க வேண்டும். இதுதான் மெசியாவுடைய எண்ணமாக இருக்கிறது. மலைப்பொழிவில் கூட இந்த கருத்து தான். எளிய மனம் கொண்டிருங்கள், கனிவோடு இருங்கள், இரக்கமாயிருங்கள், தூய உள்ளம் கொண்டிருங்கள், அமைதி ஏற்படுத்துங்கள், நீதியில் பசிதாகம் கொண்டிருங்கள். இந்த ஒரு வாழ்க்கை உருவாகும் பொழுது அங்கு அமைதி இருக்கும். அன்பானவர்களே, இதைத்தான் கடவுளுடைய மலைக்கு நாம் அனைவரும் இணைந்து செல்வோம், அந்த கோவிலுக்கு செல்வோம். அங்கு பாகுபாடு வேறுபாடுகள் இல்லை. ஆகவே நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். எல்லா நாடுகளும் இணைந்த வாழ்க்கை வாழும் பொழுது நாம் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோம் என்பது நமது உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்ற விழிப்பை நமக்கு தருகின்றார். ரெண்டாவது வாசகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த விழிப்புக்கு நாம் எல்லாரும் புதிய உலகை, நம்பிக்கை உலகை, மெஸ்ஸியாவை, அமைதி உலகை, சண்டை இல்லாத உலகை, நல்ல கடவுள் மனித உறவு கொண்ட நல்ல வாழ்வை வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக தீமை தவறுகளிலிருந்து நாம வெளியே வர வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. களியாட்டம், குடிவெறி, சண்டை சச்சரவுகள், ஊனியல் நாட்டங்கள் இவைகளையெல்லாம் விடுத்து இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள். நீங்க நம்மகிட்ட பெரிய சண்டை சச்சரவு, பெரிய பிரச்சனைகள், பெரிய போராட்டங்கள், அடுத்தவனை கெடுத்தல், புரணி பேசுதல், கோழையாக இருத்தல், அல்லது தீமையாக தவறாக இருத்தல், சோம்பேறித்தனமாக இருத்தல், இதையெல்லாம் விடுத்து விழிப்பாயிருங்கள். கடவுள் உங்களுக்கு தந்த திறமையை நீங்கள் பயன்படுத்துங்கள், நீங்கள் உயர்த்துங்கள், எல்லோரும் இணைந்து செல்ல வழிவகை செய்யுங்கள் என்பதாகத்தான் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடிகளார் ஆண்டவருடைய வருகைக்காக எப்படிப்பட்ட விழிப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகின்றார். அன்பானவர்களே, நற்செய்தி வாசகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் விழிப்பாயிருங்கள். திருடன் எந்த நேரத்தில் வருவான்னு நமக்கு தெரியாது, அதனால் நீங்கள் விழிப்பாருங்க அப்படின்னு சொல்றார். அதுபோல முடிவு எப்போ வரும்னு தெரியாது, எப்போ நம்ம செத்து போவோம்னு தெரியாது. ஆகவே விழிப்பாயிருங்கள். அதுக்கு ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், இரண்டு பேர் வயல்ல இருந்தா ஒருத்தர் விடப்படுவார், ஒருத்தர் எடுக்கப்படுவார். இரண்டு பேர் மாவரைத்துக் கொண்டிருந்தால் ஒருத்தர் எடுக்கப்படுவார், ஒருத்தர் விடப்படுவார். ஆனால் நீங்கள் விழிப்பாயிருந்து ஆண்டவர் இயேசுவுக்குள் இருந்தால் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். விழிப்பாயிருங்கள். ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக நல்ல மனிதர்களாக இருங்கள். அதான் விழிப்பாயிருத்தல். பாருங்களேன், மூணு நாளைக்கு முன்னால நான்கு மருத்துவர்கள் தூத்துக்குடியில் காரில் போகும்போது நான்காம் ஆண்டு படித்து கொண்டிருந்த மாணவர்கள் கார் மோதி நான்கு பேர் இறந்து போனாங்க. அதனாலே வாழ்க்கை என்பது என்னவென்றே சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. நாம் விழிப்பாக இருக்க வேண்டாமா? ஒரு அமைதியான அன்பான வாழ்வை உருவாக்க வேண்டாமா? தவறு, தீமை, களியாட்டங்கள், மோசமான சூழல்களில் நாம் வாழ வேண்டுமா? பொய்யிலும் புரட்டிலும் பிறர் வாழ்வை கெடுப்பதிலும் வாழ வேண்டுமா? அன்பானவர்களை, மூன்று விதத்திலும் இன்னும் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். ஒன்று, இன்றைய தொடர்பு சாதனங்களில் விழிப்பாயிருங்கள். தொடர்பு சாதனங்களில் விழிப்பாயிருங்கள். இன்று தொடர்பு சாதனங்கள் நம்மை அழிக்கின்றன, தீமையாக்குகின்றன. தொடர்பு சாதனங்கள் நமது திறமையை தின்கின்றது. கடவுள் தந்த அறிவை ஒன்றுமில்லாக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே தொடர்பு சாதனங்கள் நமது அறிவை வளர்க்கவும் பயன்படுகிறது. அந்த தொடர்பு சாதனங்களை எப்படி பயன்படுத்துகிறோம் என பாருங்கள். நேரத்தை காலத்தை வீணாக்கி அந்த தொடர்பு சாதனங்களோடு நாம் அழிந்து விட்டோம் என்று சொன்னால் அது பெரிய சாத்தானாக இருக்கும். விழிப்பாயிருங்கள். உங்கள் நேரத்தை, பொன் போன்ற நேரத்தை, உங்கள் உயிர் போன்ற நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள்.
ஆகவே அந்த தொடர்பு சாதனங்களை நல்ல விதமாக உறவுக்கும் கடவுளுக்கும் மனிதாபிமானத்திற்கும் நம்முடைய திறமையை வளர்ப்பதற்கும் பயன்படுத்துங்கள். அன்று அவர் களியாட்டம், குடிவரி, காமவரி என்று பவுலடிகளார் எழுதினார். இன்று இருந்திருப்பார் என்று சொன்னார். இந்த தொடர்பு சாதனங்களை தவறாக பயன்படுத்தாதீர்கள். மிக மிக முக்கியம். நமது தமிழக மக்களின் அதிக நேரம் வீணாகுவது இந்த தொடர்பு சாதனங்களில் தான். இன்னும் பாருங்களேன், எவ்வளவு மோசமாக நமது ஊடகத்தை பயன்படுத்துகிறோம். ஊடகம் நமக்கு தொடர்புக்காகத்தான். சென்னையில் உள்ள ஒரு பிள்ளை நாகரில் உள்ள ஒரு பையனோடு ஊடகத்தில் ஒரு ஆப்பில் தொடர்பு கொள்கிறாங்க, அன்பா பேசுகிறாங்க. கடைசியாக தன்னை நிர்வாணமாக கூட அவளுக்கு காட்டி அதன் வழியாக அந்த வாழ்க்கை கெட்டு போய்விட்டது. அன்பானவர்களை, எங்கு நாம் சென்று கொண்டு இருக்கிறோம் என யோசித்து பாருங்கள். ஊடகங்கள் பற்றிய விழிப்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் அவசியமே. இரண்டாவது பார்த்தோம் என்றால் விழிப்பாயிருங்கள். யார் நல்ல தலைவர்கள், யார் நல்ல மனிதர்கள், யார் நல்லவர்கள், எவரோடு நாம் எப்படி பழக வேண்டும் என்பதிலும் விழிப்பாயிருங்கள். அன்னை பாருங்களேன், ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, என் பிள்ளை ஒரே பிள்ளை ஐசியூவில் இருக்கிறா, நான் அவளை விட்டுட்டு என் தலைவரை பார்க்க வந்தேன். எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா, என்ன நிலையில் நம்ம இருக்கிறோம். கடவுள் தந்த குழந்தை ஐசியூவில் ஒரே பிள்ளை இருக்கிறா, அதை விடுத்து ஒரு நடிகனை, ஒரு தலைவனை அல்லது ஒருத்தரை பார்க்க சென்று இருக்கிறேன், ஒன்றுமில்லை, இவர்களால் அங்கு ஒன்றும் செய்யப்படுறதும் இல்லை. அப்படி என்றால் எது தேவை, எது உண்மை, எது அவசியம் என்ற ஒரு விழிப்பு இல்லையே. மூடத்தனமாக இருக்கிறீர்களே, அழிந்து செத்த வாழ்வைக்கு அல்லவா, செத்து விடாதீர்கள், விழிப்பாயிருங்கள். மூன்றாவது, நன்மையில் என் வாழ்க்கை போகிறதா என்பதில் விழிப்பாயிருங்கள். நான் செய்வது நன்மையாக இருக்கிறதா, பிறர் வாழ்வை கெடுத்து விடுமா, பிறருக்கு தீமையாய் விடுமா, இந்த நாட்டிற்கு குடும்பத்திற்கு நான் பாரமாக இருந்து விடுவேனா என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து நாம் விழிப்பாய் இருந்தோம் என்று சொன்னால், கடவுள் நம்மை படைத்தது நன்மைக்கு, நாமும் நன்மை செய்வர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட இடத்தில்தான் நம் ஆண்டவர் இயேசு பிறப்பார். இத்தகைய விழிப்பை கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மில் ஆண்டவர் பிறப்பார். விழித்திடு வாழ்வாய் என்ற இந்த செய்தியை வாழ்வாக்கிடுவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த கருத்தை நீங்கள் பிறருக்கும் பகிர்ந்திட உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.